வணக்கம். நேற்று பிரேமலதா மதுரையில் வந்து இல்லம் தேடி உள்ளம் நாடி அப்படின்னு சொல்லிட்டு பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டம் ஒரு தனியார் கல்யாண மண்டபத்தில் வச்சுருந்தாங்க. அந்த மண்டபத்தில் அவங்க ஆலோசனை கூட்டம்லாம் பண்ணிவிட்டு தைரியமாக இருங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும், நீங்கள் எம்எல்ஏ ஆகிடுவீங்க, எம்எல்ஏ ஆகிறவங்க அமைச்சராகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிற மாதிரிலாம் உற்சாகமாக பேசினாங்க. இனிமேல் 2026 தேமுதிக இல்லாமல் யாருமே ஆட்சி அமைக்க முடியாது, நம்ம யார் கூட கூட்டணி வைக்கிறோமோ அவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு பேச்சு பேசினாங்க. இது எல்லாருக்குமே வந்து ஒரு சந்தோஷமாக தான் இருந்தது பூத் கமிட்டிக்கு அப்புறமா அவங்க பேசினது. ஆனால் இதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா ஆர்பி உதயகுமார், எடப்பாடி பழனிசாமியோட வலது கை அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் போய் கிட்டத்தட்ட அந்த பூத் கமிட்டி இதில் போய் மண்டபத்தில் கல்யாண மண்டபத்தில் ஒரு மணி நேரம் காத்திருந்து அதுக்கப்புறமா தான் பிரேமலதாவை சந்தித்தாங்க. சந்திக்க முடிஞ்சது. ஏன்னா பிரேமலதா அவ்வளோ சுலபமாக உதயகுமார் சந்திக்க விரும்பலை. எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை ஒரு சைடு அவங்க சைடு வந்து சில விஷயங்களை வைக்கிறாங்க. அது சம்பந்தமாக எடப்பாடி பழனிசாமி ஏதோ சொல்லி அனுப்பியிருக்கிறார் உதயகுமார்கிட்ட, போய் பிரேமலதாட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி. அதனால என்ன பண்ணியிருக்காங்க, உதயகுமார் வந்து நேற்று வந்து பிரேமலதாவை தனியாக சந்தித்து பேசியிருக்காரு. பூத் கமிட்டி முடிஞ்ச பிறகு தான் பிரேமலதாவே வந்து உதயகுமார் சந்திக்கிறதுக்கு ஓகே சொல்லியிருக்கிறாங்க. அது வரைக்கும் உட்காந்துருந்தார். ஒரு ராஜ்யசபா சீட்டு வந்து கொடுக்கல, எடப்பாடி பழனிசாமி கொடுக்கல அப்படிங்கும்போது எடப்பாடி பழனிசாமிகிட்ட அப்பயே வந்து தேமுதிக நம்ம கொடுத்த வாக்குறுதிப்படி நம்ம கொடுத்துடணுங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிகிட்ட சண்டை போட வாக்கில்லை. தேமுதிகிட்ட வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி போய் பேசுங்க, சட்டமன்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல், நம்மளும் வந்து பாஜக அதிமுக அப்படிங்கிற ஒரு கூட்டணியை வந்து உருவாக்கிட்டோம். உருவாக்கின பிறகு யாருமே கூட்டணி கட்சி சார்பாக யாருமே வந்து நம்மளோட பேசலை. கடந்த சட்டமன்ற தேர்தலும் சரி நாடாளுமன்ற தேர்தலும் சரி கூட்டணிக்காக கதவு திறந்தே இருக்குது அப்படின்னு சொன்னால் திறந்து தான் இருந்தது, யாருமே வரல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் என்ன பண்ணுறது, தேமுதிக நமக்கு ரொம்ப முக்கியம், மிக முக்கியமான கட்சி அது வேணும் நமக்கு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி உதயகுமார்கிட்ட சொல்லியிருக்காரு. உதயகுமார் எடப்பாடி பழனிசாமியோட தூதுவனாக தான் போய் பேசியிருக்கிறார். பேசிட்டு கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை அப்புறமா பார்த்திங்கன்னா அவங்க கேட்குற மாதிரி ஒரு 15 தொகுதி ஓகே, ராஜ்யசபா சீட்டு எங்களுக்கு எலெக்ஷனுக்கு முன்னாடியே நீங்கள் கொடுத்துடணும், ஏப்ரல் மாதம் வருதுல்ல அதிலே நீங்கள் கொடுத்துடணும், அப்படி கொடுத்தா தான் உங்களோட நாங்கள் கூட்டணி வருவோம், அதுக்கான ஏற்பாடுகளை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி தேமுதிக சார்பில் சொல்லியிருக்கிறாங்க. பிரேமலதா உதயகுமார்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் உதயகுமார் வெளியே வந்து பேசும்போது என்ன பேசினார் அப்படின்னா, இதுதான் அவங்க நாங்கள் இது அரசியல் சம்பந்தமாக பேசல, அவங்க மதுரைக்கு வந்தாங்க, அவங்க கட்சி சார்பாக ஒரு பூத் கமிட்டி இது ஆலோசனை கூட்டம் நடக்குது, அதற்கு போனேன், அது போய் பார்த்தேன், அவங்கள்ட்ட பேசிட்டு மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பு தான். அவங்க அம்மா இறந்து போனாங்க, அதுக்காக துக்க அனுஷ்டிக்க துக்கத்தை பகிர்ந்து கொள்ள போனேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். கேவலமாக இல்லையா அது? அவங்க அம்மா இறந்து போய் அவங்க நார்மலுக்கே வந்துட்டாங்க. எப்போ போய் துக்கம் விசாரிக்க போகிறீங்க உதயகுமார்? இதெல்லாம் வந்து நல்லாவா இருக்குது இது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறாரு, போய் இப்போ பிரேமலதா போய் காம்ப்ரமைஸ் பண்ணுங்க, அவங்கள்ட்ட பேசுங்க, நம்ம கூட்டணிக்குள்ளே வர சொல்லுங்கள். ஏன்னா அங்கேருந்து அமித்ஷா வந்து ஒரு அழுத்தம் கொடுக்குறாரு, நீ போய் பேசுப்பா அப்படின்னு சொல்லி. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் பாமக ரெண்டாக உடச்சி கிடக்குது. அப்பா மகன் சண்டை, வன்னியர் சங்கம்லாம் வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ரெண்டு பேருமே வந்து மிக முக்கியம்தான். ரெண்டு பேரும் ஒற்றுமையாக போனால் இன்றைக்கி பாமக வலுவாக இருக்கும், நம்ம ஒரே ஆளாக ஆதரிச்சுட்டு போயிடலாம். பாதி பேர் அங்கிட்டு பாதி பேர் இங்கிட்டு அப்படின்னா எப்படி வந்து ஓட்டு செதறாமல் இருக்குமா? அதனால் அதையும் ஒருங்கிணைக்கணும், அதுக்கும் வந்து வேலை பார்க்கணும். இப்போ உதயகுமார் மூலமாக வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாரு. பிரேமலதாவுக்கு ஓரளவுக்கு ஒத்து போவார் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அவங்க சொல்கிற டிமாண்டுக்கெல்லாம் ஒத்து போவாங்க. 15 தொகுதி, 2 ராஜ்யசபா சீட்டு, 1 தேர்தலுக்கு முன்னாடியே கொடுத்துடணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதனால் வந்து கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி கொடுத்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஏன்னா பாஜக வந்து நீங்கள் ராஜ்யசபா சீட்டெல்லாம் வந்து அதிமுக தான் கேட்கணும், எங்கள்கிட்ட கேட்கக்கூடாது. என்டிஏ கூட்டணி தலைமை வந்து இங்கே வந்து இவர் தான். ஏன்னா நேற்று இவர் GK வாசன்லாம் போய் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேசியிருக்கிறாரு. பாஜக வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க, போங்க போய் கூட்டணி தொடர்பான ஒரு பேச்சுவார்த்தையை நடத்துங்க, யார் யாரை கொண்டு வரணும், ஒருங்கிணைக்கணும் அதிமுகவை அப்படின்னு சொல்லிட்டு தான் GK Vasan சொல்லி GK Vasan போய் ஒருங்கிணைப்பு சம்பந்தமாக எடப்பாடி பழனிசாமிகிட்ட சேலத்தில் போய் பேசியிருக்கிறார். ஒருங்கிணைங்க, நமக்கு வந்து சார் நீங்கள் தாங்க முதலமைச்சர் வேட்பாளர், நீங்கள் தாங்க என்டிஏ கூட்டணியோட தலைமை, நீங்கள் எடுக்கிற முடிவு தாங்க, நீங்கள் ஒருங்கிணைக்கிற ஒரு அதிமுக உருவாக்குனா என்னங்க பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு சொல்லி பாஜகவோட இதாக வந்து அவர் அங்கே பேசுகிறார். இந்த சைடு ஒருங்கிணைக்கிறதுக்கு உதயகுமாரை விட்டு பேச விட்றாரு. இப்படி ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா நடக்குது. ஆனால் ஒருங்கிணைப்பு வந்து GK Vasan வந்து உருவாக்குறதுக்கான முயற்சி இறங்கியிருக்கார். OPS Sengottaiyan இவங்க எல்லாத்தையுமே கட்சிக்குள்ளே திரும்பவும் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவரும் இருக்கார். ஆனால் இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ ஒரு தகவல் ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. முக்கியமான அதிமுக கட்சியில் மிக முக்கியமான தலை அப்படின்னு சொல்லக்கூடிய கொங்கு பெல்ட்லேயும் ஒன்று, சென்னையிலேயும் ஒரு ஆள், ரெண்டு பேருமே வந்து திமுகவுக்கு தாவ போகிறாங்க. திமுகவோட பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி முடிச்சிட்டாங்க. அவங்க வந்து கண்டிப்பாக தேர்தல் தேதி அறிவித்த பிறகு கண்டிப்பாக வந்து அவங்க வந்து திமுக சைடு போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கொங்கு பெல்ட்லையா எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் திமுக சைடு போனால் கண்டிப்பாக கொங்கு பெல்ட்டில் மிகப்பெரிய ஒரு சேதாரம் உருவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யாராக இருக்கும் கொங்கு பெல்ட்டுனா செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் தான் இப்போ சண்டை ஓடுது. ஆனால் இந்த சண்டையில் வந்து பார்த்திங்கன்னா செங்கோட்டையன் இப்போ கட்சிக்குள்ளே இல்லை, அதிமுகவில் இருக்கிற ஒரு முக்கியமான கொங்கு பெல்ட்டில் மிக முக்கியமான அவர் இல்லாமல் இருக்கக்கூடாத நபர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஸ்ட்ராங்காக செல்வாக்குள்ள ஒரு நபர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா யாராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி தான். வேறு யார்? எஸ்பி வேலுமணி வந்து திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. அவர் மேலே பல குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் திமுக வந்து அவர் வந்து திமுகவோட இன்னும் கனெக்டில் தான் இருக்கிறார். கடந்த முறை வந்து அவர் தொண்டாமுத்தூர் தொகுதியில் ஜெயிக்கிறதுக்கே வந்து நிறைய போராட வேண்டியிருந்தது. அது வந்து ஈஸியான ஒரு வெற்றியாக கிடையாது. மாவட்ட செயலர்கள்லாம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 ஏக்கருக்கு மேலே ஒரு நிலம்லாம் வாங்கி கொடுத்தாரு. திமுக மாவட்ட செயலர்களுக்கெல்லாம் வாங்கி கொடுத்து தான் வெற்றி பெற முடிஞ்சுது. அதே போல் வந்து ஒன்றிய செயலர்களுக்கெல்லாம் ஆக்டிவாக வண்டி வாங்கி கொடுத்தாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் இருந்தது. அப்படி வாங்கி கொடுத்து தான் அவரை வந்து எம்எல்ஏ ஆக முடிஞ்சது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே மாற்றிட்டார். செந்தில் பாலாஜி வந்த பிறகு கண்டிப்பாக நம்ம ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறதுல வேலுமணி ஒரு தெளிவாக வந்துட்டார். நம்ம திமுக சைடு போயிடலாம், நமக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி நம்ம சொல்கிறதையும் கேட்கல, நம்ம சொன்னாலும் நம்ம சொல்கிறவங்களையும் கட்சியை விட்டு நிப்பாட்டுவேன் அப்படின்னு ஏதாச்சியாக போக்கில் இருக்கிறாரு. அதனால் அவர் கூட இருக்கிறத விட திமுக சைடு போயிடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவரும் வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர்த்த கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே திமுகவில் போய் இணையிறதுக்கான வாய்ப்புகள் உருவாயிருச்சு. சீக்கிரமாக இணைஞ்சாலும் இணைஞ்சிருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் அவருக்குமே இப்போ டேம் சரியில்லை, அதிமுகவில் நின்றால் நம்ம ஜெயிக்க முடியாது, திமுக வலுவாயிருச்சு கொங்கு பெல்ட்டில், நமக்கு வேலை வேணாம், இந்த இதே வேணாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவர் போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படி ஒரு இது போனார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இவங்கெல்லாம் துரோகி அப்படின்னு சொன்னாலும் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஏற்றுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. சரி பார்க்கலாம், இது வந்து எந்த அளவுக்கு நடக்க போகுது அப்படின்னு தெரியல. சென்னையில் யார் போகிறா அப்படின்னு ஓரளவுக்கு கெஸ் பண்ணோம்னா பார்த்திங்கன்னா ஜெயக்குமாராக தான் இருக்கும். ஜெயக்குமார் வந்து ரொம்ப அதிருப்தியில் இருக்கிறாரு. கடந்த முறை மாதிரி இந்த தடவையும் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சிட்டாரு, வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. நம்ம போயிடுவோம், திமுக சைடே போயிடுவோம், திராவிட சித்தாந்தம் இப்போ திமுக கிட்ட தான் இருக்குன்னு நம்ம எப்படி மனோஜ் பாண்டியன் சொன்னார் அதே போல் சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடுவோம், வேணாம் நமக்கு எடப்பாடி பழனிசாமினால இனிமேல் ஆட்சி அமைக்கவும் முடியாது, கட்சியை வழி நடத்தவும் முடியாது, கண்டிப்பாக அதிமுக நம்பி இனிமேல் பிரயோஜனம் கிடையாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு முடிவுக்கு வந்துட்டாங்க. வேலுமணி ஜெயக்குமார் ரெண்டு பேருமே திமுக சைடு போனாலும் போகிறதுக்கு 100% வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஒரு சைடு போயிட்டே இருக்குது. திமுக கூட்டணிக்குள் வந்து பிரச்சனை ஓடிட்டு தான் இருக்குது. ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா அறிவு திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சிகள் எல்லாத்தையும் வர சொல்லி அங்கே வந்து எல்லாமே பேசினாங்க. திமுக சார்பில் நடத்தப்பட்ட அந்த விழா, அந்த விழாவில் வந்து பார்த்திங்கன்னா தொல் திருமாவளவன் கலந்துக்கவே இல்லை, வரலை. உடனே அவர் என்ன செஞ்சார், முதலமைச்சர் என்ன செஞ்சார், கூட்டணி கட்சிகள் எல்லாமே வந்துருச்சு, எல்லா கட்சிகளுக்குமே வந்து அவங்க புக்கெல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் தொல் திருமாவளவன் மட்டும் வரல. உடனே இந்த மாதிரி சமயம், தேர்தல் சமயத்தில் நம்ம கூட்டணி கட்சிகளை நம்ம ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணியே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சார், உதயநிதி ஸ்டாலின்ட்ட புஸ்தகத்தை கொடுத்து நேராக கொண்டு போய் திருமாவளவனை அவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே போய் சந்தித்து அவருக்கு ஒரு சால்வையை பூத்தி புக்கை கையில் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். ஏன்னா தேர்தல் நெருக்கத்தில் இந்த மாதிரி வந்து ஒரு விழாவை வந்து அவர் புறக்கணிக்கிறார் அப்படின்னா அதுவே பெரிய பிரச்சனையாக பேசப்படும். அந்த மாதிரி சமயத்தில் வந்து இந்த மாதிரி பேச்செல்லாம் எழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் வந்து உதயநிதி அனுப்பிச்சி வச்சு திருமாவளவனோட பேசிட்டு வந்துட்டாங்க. இப்போ செல்வ பெருந்தகை இருக்கிறார்கள்ல காங்கிரஸில், அவர் வந்து பீகாரில் காங்கிரஸ் ஓரளவுக்கு வெற்றி பெற்று இருந்துச்சுன்னா கூட பரவாயில்ல, அங்கே வந்து மிக மோசமான அடி வாங்கிருச்சு. அதுக்கப்புறமும் இவங்க இன்னமும் வந்து திமுக தங்களை மதிக்கலை, தங்களோட ஒத்து போகல அப்படின்னு காங்கிரஸ் நிர்வாகிகள்லாம் ஆதங்கப்படுறாங்க. இதை வந்து காங்கிரஸ் தலைமைக்கும் சொல்லிட்டோம், இதே போல் திமுக தலைமைக்கும் நாங்கள் சொல்லி புரிய வச்சு எங்களுக்குள்ள ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குவோம், கூட்டணிக்குள்ளே எந்த பஞ்சாயத்தும் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ராகுல் காந்தி தரப்பில் டெல்லி தலைமையில் பார்த்தீங்கன்னா சிலரை வந்து அங்கேருந்து ஆட்களை அனுப்பி இங்கே காங்கிரஸ் வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி ஒரு சர்வே எடுத்து அவங்க வந்து காங்கிரஸுக்கு அதிக சீட்டு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதையுமே உருவாக்கி வச்சுருக்கிறாங்க, ஒரு களத்தை உருவாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. காங்கிரஸ் என்ன வேணாலும் பண்ணிட்டு போயிட்டு நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, காங்கிரஸ்னால நமக்கு எந்த பிரயோஜனம் கிடையாது, வெறும் வேஸ்ட் லக்கேஜ் தான், அதை தூக்கிட்டு சுமக்கிறது தான் நம்ம கஷ்டமாக இருக்குது, நம்ம தான் அவங்கள ஜெயிக்க வைக்கிறோம், அவங்க எங்கே தவெகவோட கூட்டணிக்கு போகிறாங்களா போயிட்டு போகிறாங்க, நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்ம ஒன்றும் அதை பெருசாக எடுத்துக்க வேணாம் அப்படிங்கிற போது மனநிலைக்கு வந்து முதலமைச்சர் வந்துட்டார். அதனால காங்கிரஸ் வந்து என்ன தான் முட்டி மோதி நின்றாலும் பார்த்திங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அவர் ஒரு கதை வேற நேற்று செல்வ பெருந்தகையெல்லாம் சொல்லியிருக்கிறாரு, 1 லிட்டரு பெட்ரோலில் தான் இந்த இலக்கை போய் அடைய முடியும், இந்த இடத்துக்கு நம்ம போக முடியும் அப்படின்னா அந்த 1 லிட்டரு பெட்ரோல் உங்கள்கிட்ட இருக்கணும். இல்லை 90 மில்லி தான் இருக்குது, 900 மில்லி தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன செய்வீங்க? 100 மில்லி கடன் வாங்குவீங்க. 100 மில்லி கடன் வாங்கி பெட்ரோலை போட்டு நீங்கள் அந்த இடத்த போய் இலக்கை போய் அடைவீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை செஞ்சார். அந்த 100 மில்லியாக நாங்கள் தான் திமுக கூட்டணிக்கு இருக்கிறோம். அந்த 100 மில்லி இல்லாமல் உங்களால் தனி பெரும்பான்மையில் இல்லை வெற்றி கூட்டணிக்கான தேவையான தொகுதிகளை ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை ஒன்று சொல்கிறாரு. சரி, அந்த 100 மில்லி எங்களுக்கு தேவையில்லை, நீ போப்பா அப்படின்னு முதலமைச்சர் சொல்லிட்டாருன்னா என்ன பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம். நேற்று அரசியலில் இது மாதிரி சின்ன சின்ன சம்பவங்கள் தான் நடந்திருக்குது. மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா, அதிமுகவிலேருந்து ஒரு 3 பேர், கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் எஸ்கேப் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. திமுக அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. விரைவில் திமுக வந்து திமுகவில் அவங்க இணைவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை திமுக கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் comment பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.